நம்ம நாட்டுல இலவசங்கள் நிறைய கொடுக்குறாங்க. ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் கட்சிக்கு வரும்போது முன்னால நிறைய இலவசங்கள் கொடுக்குறாங்க. இந்த இலவசத்தால நாடு நல்லா இருக்குமா நாசமா போகுமா?
இலவசம் எதுவுமே இல்லாத இருந்தா நல்லது. இலவசம் எதுவுமே இல்லாத இருந்தா நல்லது,
இலவசம் எதுவுமே இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அதுதான் உண்மை.
இலவசம்னா என்ன?
இலவசம்னா என்னங்க?
இலவசம்னா என்ன?
இலவசம் என்ன கொடுக்குறாங்க? அது ஒரு
இலவசம்னா என்னன்னு கேக்குறேன்.
இலவசம்னா ஃப்ரீயாக
ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அதை ஏன் ஃப்ரீயா கொடுக்குறாங்க?
ஆதாயம் தேடுறதுக்காக கொடுக்குறாங்க.
ஆதாயத்தை தேடுறதுக்காக கொடுக்குறாங்க. ஆனா இலவசம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உண்மையான ஒரு விளக்கத்தை சொல்றேன். ஒரு ஊர்ல தருமபுரி பக்கம் அப்பா அம்மா ரெண்டு பேருமே செத்து போயிட்டாங்க. புள்ள மட்டும்தான். பிள்ளைக்கு வயசு பதினெட்டு வயசு, சோத்துக்கே இல்லை. அப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் பசிக்குதுங்க சோறு விடுங்கன்னு கேட்க ஒரு ஆள் என்ன பண்ணாரு, வாமா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் கட்டட வேலை கூட்டிட்டு போயிட்டாரு. கூட்டிட்டு போய் சிமெண்ட்டை தூக்க, செங்கல்ல தூக்க, கடைசியில எப்படி வேலை செய்யும்? கடைசியில சாயங்காலம் நூறுரூவா கொடுத்துருக்குறாங்க. அப்ப நூறுரூவாய் வாங்கிட்டு சாப்பிட்டுச்சு. சாப்பிடும்போது ஐயோ இவ்வளோ கஷ்டமா இருக்குதே. ஏன் கஷ்டம்னா பசியில எப்படி வேலை செய்வாங்க? சாப்பிட்டு வந்திருந்தா வேலை செய்ய முடியும், எடுத்துக்கோங்க. அப்போ பசியில அந்த பிள்ளைனால வேலை செய்ய முடியல. அப்போ அந்த கட்டட வேலை கொடுத்தவரு மோசமானவர் அப்படின்ற மாதிரி தேணுச்சு. நம்ம வேற யார் பக்கம் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வேற பக்கம் போச்சு. போகும்போது வாமா உனக்கு நான் உனக்கு எல்லாம் நான் வாங்கி தரேன், உனக்கு என்ன பசியா, நான் வா சாப்பாடு நான் தரேன்னு சொல்லி கையில நூறுரூவாய் ஃப்ரீயாவே கொடுத்துட்டா. ஆஹா இவர் ரொம்ப நல்லவராட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி போயிருக்குது. ஜூஸு சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறான். சே இவர் ரொம்ப நல்லவர், அந்த ஆள் கொடுமைக்கார அப்படின்னு சொல்லி நினைச்சிருச்சு.
அத்தனை வேலை வாங்கிட்டு நூறுரூவா கொடுத்துருக்குறாங்க.
ஆமா, அப்புறம் அந்த ஆளு கூட்டிட்டு போயிட்டா. வெடி காத்தாலதான் தெரியுது துணி இல்லாம இருக்குது, என்னமோ பண்ணிட்டா அப்படின்னு மயக்க மருந்து ஓட்டு எல்லாமே பண்ணிட்டா. அதே மாதிரி ஒவ்வொருத்தனும் அப்ப மறுபடியும் பசி எடுக்குமல்ல, மறுபடியும் பசி எடுக்கும், மறுபடியும் ஒருத்தர் நூறு ரூபாய்க்கு கொடுத்து இந்த உனக்கு எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் கொடுத்து ஒவ்வொருத்தனா அந்த பிள்ளையோட வாழ்க்கையை வந்து அழிச்சிட்டாங்க.
ஆமா,
அப்ப இலவசமா கொடுக்கறது உங்களுடைய வாழ்க்கையை அழிக்கிறதுக்காக.
அழிக்கிறாங்க. அது உண்மை.
அது வந்து அதுல வந்து ஒரு மயக்க மருந்து இருக்குது. இலவசம்னா ஆஹா அப்படிங்கிறோம், அது வந்து உங்களை மயங்க வைக்கிறதுக்காக, உங்களை கெடுக்கிறதுக்காக.
அதை புரிஞ்சு அதை புரிஞ்சு போகணும்.
ஆஹ் இப்போ நம்ம உள்ள நம்ம பள்ளிக்கூடம் போறோம், யாராவது இலவசமா சும்மா கொடுத்தா எது அது கொடுத்தாங்கன்னா வாங்கன்னு சொல்றோம். ஏன்
வாங்கக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம்.
நீங்க சொல்லி தரீங்கள, அப்ப அரசியல்வாதி கொடுக்குமா விட்டு நீங்க இலவசமா வாங்குறீங்கள?
கண்டிப்பா. தப்புதான்.
எல்லா ஒரு இலவசத்துக்குள்ளேயும் ஒரு மயக்க மருந்து இருக்குது.
கண்டிப்பா.
அப்ப அந்த பிள்ளைக்கு என்ன நினைச்சது, இலவசமா கொடுக்குறீங்க அத்தனை பேரு.
ம்.
அந்த பசியில இருக்கும்போது நூறு ரூபா பணத்தை சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது இவங்கெல்லாம் தெய்வம்னு நினைச்சது. ஆனா அவங்களோட அவங்களா யம அப்படிங்கிறது தெரியல.
கரெக்ட். தெரியல.
கடைசியில அந்த பிள்ளைக்கு நோய் வந்து குழந்தைய மூணு பிறந்து காப்பாற்ற முடியாம மிகப்பெரிய கொடுமைக்கு ஆளாகி செத்துச்சு.
ஆ, அதனுடைய வாழ்க்கை என்ன ஆகுது?
அந்த புள்ள வந்து வாழ்க்கையில கடைசி நொடியில சொல்லிட்டு போயிருக்குது, இந்த உலகத்துல இலவசமா எதை கொடுத்தாலும் வாங்கிடாதீங்க, அது உங்களை காப்பாத்துறதுக்குள்ள உங்களை அடியோட அழிக்கிறதுக்கு
ம். அப்படின்னு.
அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பதிவு பண்ணிட்டு போயிருக்குது. இதுதான் மற்ற அரசியல்வாதிகள் இலவசமா கொடுக்கறத வந்து வசப்படுத்துறதுக்காக கொடுக்கிற ஒரு மயக்க மருந்து.
நான் அதுக்கு அப்பயே நான் அதை நினைக்கிறேன்.
அந்த இலவசங்கள் மட்டும் கொடுக்காம இருந்ததுன்னா இன்னைக்கு அப்பொருளுடைய விலைகள் எதுவுமே ஏறி இருக்காது.
ஆதாயத்தை தேடுறதுக்காக கொடுக்குறாங்க. யாராவது.
உங்களுக்கு ஏன் ஒரு இலவசமா கொடுக்குறான்னா உங்களை மயங்க வைக்கிறதுக்கும் உங்களுடைய வாழ்க்கையை அழிக்கிறதுக்கும் தான்.
கரெக்ட்.
இந்த இலவசத்தோடைய பின்விளைவுகள் இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் யார் போய் ஆட்சியில் அமர்ந்தாலும் வேலை செய்ய முடியாது. இலவசம் கொடுத்தாதான் ஆட்சியை அமைக்க முடியுன்ற நிலைமைக்கு போயிட்டாங்க. அப்ப இலவசத்தை கொடுக்கணும், எப்படி கொடுப்பீங்க?
ம்.
இப்ப இலவசத்தை கொடுக்க கொடுக்க எதுவுமே இருக்காது. அப்ப உங்களுடைய வாழ்க்கை அத்தனையுமே டேமேஜ் ஆயிடும்.
கண்டிப்பா.